சகரியா நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கோலியாத்தை வீழ்த்துவதற்கு தாவீது சவுலிடம் அனுமதி கேட்டபோது இவன் என்ன செய்துவிட முடியும் என்ற எண்ணம்தான் சவுலுக்கிருந்தது. சவுலின் வார்த்தைகள் தாவீதை உற்சாகப்படுத்தவில்லை. இருப்பினும் கோலியாத்தை எதிர்க்கும்படியான ஒரு தேவ தூண்டலை பெற்ற தாவீது பின்வாங்கவில்லை. அரசனால் செய்யக்கூடாததை மேய்ப்பனாகிய தான் எப்படி சாதிக்க முடியும் என எண்ணவில்லை. தாவீது தொடர்ந்து செயல்பட்டார். அனைவரும் ஆச்சரியப்படும்படி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றார். ஆம், யார் நம்மை ஊக்குவிக்கின்றார்கள், உற்சாகப்படுத்துகின்றார்கள் என்பது முக்கியமல்ல. தேவன் தூண்டுவதை குறித்த சரியான நிச்சயம் இருந்தால் அதுவே நாம் தொடர்ந்து செல்ல போதுமானது. ஒரு சிறு செடி என்ற நிலையில் ஆரம்பித்துதான் ஒரு பெரிய மரம் உருவாகிறது. எனவே நாம் உண்மையாய் இருந்தால் இன்று நம்மை அற்பமாக எண்ணுகின்றவர்களை தேவன் நாளைக்கு ஆச்சரியப்பட வைத்து வெட்கப்படுத்துவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.